தம்பி வீட்டுக்கு வந்தானான்னு ரூமுக்கு வந்து கேப்பேன்னு காலையில இருந்து நான் எதிர்பார்த்தேன் வீட்டுக்கு வந்த தம்பியை பத்தி நீங்களா சொல்லுவீங்கன்னு நானும் காதறேன் எதிர்பார்த்தேன் ஆ என்ன ட்ரை பாடமா கூட மவடவும் இருக்கு குட் இன்னைக்கு நீ என் கூட தம்பி நல்ல வந்தா கர்மசாலி நல்லா பாடுறான் வளர்ந்த விதம் தான் தெரியல சகுவாச சார் நான் எவோச்சிருது மெய்ச்சி போட்டா சிர்த்தே முடி முடியல எங்கிட்ட விடு ஒரு நல்ல மனுஷனா உன்ன மாதிரி ஒரு நல்ல பிள்ளையா மாத்திடுனா இல்லையா பார் எப்படி பாயசம் நல்லா சார் அம்மா எப்படி இருக்காங்க நல்லா சார் நாளைக்கு சாய்ந்தரம் உங்கள் வீட்டுக்கு வந்து உங்க அம்மாவை பார்க்கலான்னு இருக்கேன் இப்படி சார்

உங்க ஆப்டியாக லீவ் நான் உங்கள் வீட்டுக்கு வந்து உங்க அம்மாவை பார்க்கறதுக்கு உனக்கு ஆப்டே லீவ் வேணுமா வேண்டாம்மா அம்மாச்சு சார் பத்து மாதம் சுமந்திருப்பத்தை பெண் தெய்வமாக ஆச்சு சார் உங்கள் அம்மாவை பார்த்து உன் தம்பியை பற்றி பேசுறதில் உங்கள் அம்மா தப்பாக நினைக்க மாட்டாங்களே உங்கள் அம்மா டைப் எப்படி ஆச்சாரமாக மாடர்ன் டைப்பா ஃப்ரீயாக இருப்பாங்களா இல்லை ரொம்ப இருப்பாங்களா பண்ணிக்க மாட்டேன் ஏ சார் அம்மா மாதிரி இன்னொரு அம்மாவை இந்த தேடி சார் ஆ

சினிமா உலகத்துல எம்டினா பிரபலம் இவங்க வீட்டு குழாய திருப்புனா தண்ணி வராது பணமா கொத்து ரெண்டு கோடி சொல்லி சந்திரன் இவங்க பொழுது போக்கு பதினஞ்சு பெண்களை சேர்த்து வச்சுக்கிட்டு மாசம் மாசம் ஒரு டிராமா போட வேண்டும் இவங்களே கதை இவங்களே வசனம் இவங்களே இசை இவங்களே டைரக்ஷன் ஆனா பார்க்க வேண்டிய தண்டனை மட்டும் நம்மது நீ தவறி போய் டிராமாவை பார்க்க விட்டுட்ட மொத்த ட்ரூப்பையும் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து ஒரு தடவை ஆக்ட் பண்ணிட்டு அப்புறம் தான் போவாங்க ஆனா

இன்னு புல்லு தின்னு புல்லு இன்னு புல்லு கில்லு புல்லு இல்லு புல்லு தின்னு புல்லு உள்ள மெல்ல கல்லு புல்லு புல்லு தெல்லு புல்லு உள்ள மில்ல கல்லு புள்ளு வெக்கமில்ல துக்கமில்லை போது தோஷமில்லை

இப்படிப்பட்ட லட்சிய வீரன மகனா பெற்றெடுத்திருக்கிறீங்களே நீங்க தெய்வம்மா ரொம்ப நன்றி மிஸ்டர் அறிவுடை நம்பிக்கை அது உங்க புருஷன் பேராச்சே ஆமா சார் அது நானா எங்க அம்மா கிட்ட சொன்னேன் ஆமா எங்க அப்பா செத்துக்கா இருந்தது கோதைப்படாத அப்பாவுக்கு அப்பாவா ஆசானுக்கு ஆசானா தெய்வத்துக்கு தெய்வமா எனக்கு என் முதலாளி கட்சிக்காரன் அதனால எங்க அம்மா உங்களை எங்க அப்பா சாரத்தை வச்சு கூப்பிட்டாங்க சார் தப்பா தப்பே இல்லம்மா வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே உடம்பெல்லாம் புல்லரிக்க வச்சுட்டாங்க உங்க அம்மா எனக்கு உடம்பெல்லாம் புல்லா அரைச்சு போச்சு சார் அம்மா வயசான காலத்துல ரொம்ப பெற்றதுமா உங்க உடம்புக்கு ஆகாது ஏமா இப்போ உங்க உடம்பு எப்படி இருக்கு என்ன என் உடம்புக்கு அன்னைக்கு பாத்ரூம்ல ஒழிக்க வந்துட்டேம்மா அது சொல்றாரு அது நீ சொல்லவே இல்லையப்பா முதலாளி கிட்ட இதை சொன்னேன்னு என்கிட்ட நீ சொல்லவே இல்லையப்பா இப்போ எவ்வளவோ பரவாயில்ல சார் இதா சார் தங்கச்சி வணக்கம் வணக்கம்

என்னது சின்ன குழந்தையா இருந்த சந்திரனுக்கு மீசை இருந்ததா கர்ணன் கவச குண்டலத்தோட பிறந்த மாதிரி இவனும் மீசையோட பிறந்துட்டானா சின்ன வயசுலயே எங்க அம்மா கூட குழப்பந்தான் எனக்கு பசிச்சா அவனு போட்டுருவாங்க அவனுக்கு விக்கல இருக்கா எனக்கு வந்து கொடுத்துருவாங்க எனக்கு ஜல்தோஷம் பிடிச்சா அவன் மூக்க சிந்துவாங்க அவனுக்கு ஜீரோ வந்தா எந்த தலையில பத்து அடிச்சு போட்டுருவாங்க எங்க அப்பா என்ன செஞ்சாரு யோசிச்சாரு ஒரு பென்சில் எடுத்து எனக்கு மீசை எழுதி விட்டாரு அங்கிலிருந்து மீசு இருந்தால் சந்திரன் மீசை இல்லைன்னா இந்திரன்

내가 결혼 a n 는 i r a k e r